கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. வாங்க டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அண்ணா உண்மையாகவே நான் அதை பண்ணவே இல்லை, எனக்கு ஜஸ்ட் ஒரு 1 வீக் மட்டும் டைம் கொடு, நான் கண்டிப்பாக இது யார் பண்ணாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சி காட்டுறேன்னா உன் மனசை தொட்டு சொல்லு, நான் இதை பண்ணியிருப்பேனா அப்படின்னு சொல்ல, ஆமாடா நான் சத்தியமாக சொல்கிறேன், நீ தாண்டா பண்ணியிருக்க, என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீ இப்படி பண்ணியிருக்க, எங்கே இவன் பிஸ்னஸில் பெரிய ஆள் ஆகிடுவான், இந்த வீட்டில் நமக்கடுத்து எல்லாமே இவன் தான் வந்துருவானோ அப்படின்னு சொல்லி தான் நீ இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, என்னங்க இன்னும் என்ன இங்கே பேசிகிட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அண்ணி இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம்ல அப்படின்னு சொல்ல, அண்ணே உங்ககிட்ட தான் கேட்குறேன், என்னை நம்பி ஒரு வாரம் மட்டும் டைம் கொடு, கண்டிப்பாக நான் இது யார் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறேன், நான் இதை பண்ணவே கிடையாது, அம்மா காண்டியானது பாடுனா அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்ல அருண் வந்துட்டு யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. இந்த சைடு ஐஸ்வர்யா என்ன இது இவன் யோசிக்கா மறுபடியும் மனசு மாதிரி இங்கே இருக்கேன்னு சரின்னு சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தயக்கத்தில் நின்றுட்டு இருக்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு அருண் விறுவிறுன்னு இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சம்மதிச்சுட்டு கிளம்பிடுறாரு. அடுத்த சீனில் அபிராமி தீபா கிட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி விளக்கு போடுற நாள் ஞாபகம் இருக்கா, கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, சரிங்க தான் நான் கிளம்பிடுறேன் அப்படின்றாங்க. இந்த வட்டம் அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்தால் சரி தான் அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் எதுவும் நடக்காது அப்படின்ற மாதிரி தீபா சொல்ல, சரி சரி வேமா போய் கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த சைடு காமிச்சிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம காதல் மன்னன் ஆனந்த காமிச்சிட்டு இருக்காங்க. ரியா கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்க, ரியா என்ன இது இன்னும் ஆளக்காணுமே அப்படின்ற மாதிரி யாரையோ தேடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தா திடீர்னு யாரையோ வந்துட்டு கதவை தட்டுறாங்க. நம்ம ஆனந்து ரியாவும் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்க போலீஸ்காரங்க ஒருத்தங்க வந்திருக்காங்க. அதாவது ஏட்டையா மாதிரி தெரியுது. வந்துட்டு நீங்கள் யார், இந்த வீட்டில் எப்போலேருந்து வாடகைக்கு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பின்னாடியே ரியாவும் இருக்காங்களா, இந்த பொண்ணு யார், எவ்வளோ நாள் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்வியை கேட்க ஆனந்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு மாதிரி விடவிடன்னு வேர்த்து போய் நின்றுட்டு ரியாவே பார்த்துக்கிட்டு இருக்க, ஆமாம் என்னோட ஒய்ஃப் தான் அப்படின்ற மாதிரி ஆனந்த் சொல்லிடுறாங்க. ரியாவும் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிறேன். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாங்க. பாத்தி ஆனந்த், நான் இதுக்காண்டி தான் சொன்னேன், நாளைக்கு எனக்கும் பிரச்சனை வந்திருக்கக்கூடாது, என்னால் உனக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, அதனால தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்கிறேன், நீ தான் கேட்கவே மாட்ற, ப்ளீஸ் ஆனந்த் இப்பயாவது ஒரு பதில் சொல்லு, நான் இப்படி எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படணுமா அப்படின்னு கேட்க ஆனந்த் வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏன் இவன் சரின்னு சொல்லுவானா மாட்டானா அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் ரியா துடிச்சிக்கிட்டு இருக்க, நீ சொல்கிறது சரிதான், கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் ரியா அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks Anand அப்படின்னு சொல்லிட்டு ரியா பயங்கர சந்தோஷத்துக்கு போயிடுறாங்க. சரி ஆனந்த், அப்போ நானே ஒரு நல்ல நாளெல்லாம் பார்த்து என்ன கோவில் எது அப்படின்னு சொல்லிட்டு நானே டிசைட் பண்ணுறேன், அதுக்கான வேலையை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரியா வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து வந்துட்டு வெளியில் வந்து யாருக்கு தெரியாமல் ஒரு ஏட்டையா மாதிரி ஒருத்தர் வந்தார்ல, படுபாவி, அது அந்த ரியா செட் பண்ண ஆள் போல், இந்தாங்க உங்களோட காசு அப்படின்னு சொல்லிட்டு கையில் கிட்ட பணத்தை கொடுக்க அவனும் ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு போக, ஆனந்த் உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் என்ன வேணால் பண்ணுவேன், எப்படியாவது உன்னை கல்யாணம் முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா ஒரு பக்கம் முடிச்சுக்கிட்டு இருக்க. அடி பாவி, நீ அமுக்குனின்னு நினச்சேன், நீ சரியான வில்லியாக இருப்போல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அடுத்து வந்துட்டு கோவிலில் காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே போயிட்டு கோவிலில் அட்வான்ஸு கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க கல்யாணத்துக்கு. இங்கே வந்துட்டு எனக்கு இத்தனாம் தேதியில் கல்யாணம் நடக்கணும், எங்கே புக் பண்ணணும், அப்படி என்ன ஏதுன்னு ரியா விசாரிச்சுட்டு அங்கேயும் வந்துட்டு புக் பண்ணி வச்சுட்டு கோவிலில் சாமி கும்பிட்றதுக்காக அப்படி நடந்துட்டு இருக்காங்க. அங்கே தான் நம்ம தீபாவும் அபிராமி வேற இருக்காங்க. சாமி கும்பிட்டுக்கிட்டே தற்சமயம் திரும்பி பார்த்தா அந்த ரியா தீபாவுக்கு டக்குன்னு அப்படி ஸ்ட்ரைக் ஆகுது. ஆனந்த் கூட கையை பிடிச்சிட்டு உட்காந்து பேசி கொஞ்சம் குழவிட்டு இருப்பாங்கள்ல, அதை யோசித்து பார்த்துட்டு இது அந்த பொண்ணு தானே, எதுக்கு இங்கே வந்திருக்கா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கணும், அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பார்த்தா பக்கத்துலேயே யமகண்டம் நின்றுக்கிட்டு இருக்கே, அதை விட்டுட்டு எப்படி போக முடியும்? அதாவது அவங்க அத்தையை தான் சொல்கிறேன், அத்தை இருக்காங்க, நம்ம அத்தை முன்னாடி அந்த பொண்ணை தெரிகிற மாதிரி காமிச்சுக்கிட்டோம்னா என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க. அப்புறம் அத்தைக்கு ஆனந்த அண்ணனை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும், அதனால நம்ம கமுக்கமாக தான் அதை டீல் பண்ணணும், இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. எப்படி இந்த விஷயம் தீபா மூலியமாக வெளியில் வருமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா தீபா வந்துட்டு விசாரிப்பாங்க, எங்கள் கோயிலுக்கு எதுக்கு வந்தாங்க, என்ன விஷயமா வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தா டைரக்டர் பரவாயில்லையா, தீபாக்கு இந்த ஒரு இதையாவது கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கார்த்திக் கொடுத்த வேலையில் ஒரு பகுதி அளவாவது தீபாவுக்கு ஒரு சீன்ஸ் கொண்டு வந்தால் தானே ரெண்டு பேருமே ஹீரோ ஹீரோயினி அப்படின்னு இருக்கிறதுக்கு ஒரு நல்லா இருக்கும். இல்லைன்னா சும்மா செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அதனால தீபா இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி கார்த்திகிட்ட சொல்லி கார்த்தியும் தீபாவும் சேர்ந்து இந்த விஷயத்தை தடுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி நல்லா ட்ராவல் பண்ணுற மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க.